வணக்கம் அனைவருக்கும். நான் இந்திய ஹோமியோபதி மூலம் டாக்டர் மகிமா. இன்று நாம் கால்களில் வீக்கம் ஏற்படுவதை பற்றி பேசுவோம். சிறுநீரக நோயாளிகளில் அவர்கள் எப்படி நீர் அளவை குறைக்கலாம் என்பதை பற்றிய விவரம். நீங்கள் எவ்வளவு நீர் உட்கொள்ள வேண்டும்,
உங்க கால்களில் வரும் வீக்கம் குறையும், அல்லது நீங்க என்ன உணவு உண்ண வேண்டும் என்று உங்கள் வீக்கம் குறையும்.
அதன்பின் உங்களது சிறுநீரக செயல்பாட்டை பேணிக்காக்க நீங்கள் என்ன சிகிச்சையை அணுக வேண்டும் என்பதை பற்றி பேசுவோம்.
அது ஊக்குவிக்கப்படும். மேலும் உங்க கால்களில் தெரியும் எடிமா, அதாவது வீக்கம் குறைக்கப்படும். அது உங்களை கஷ்டப்படுத்தும். எனவே சிறுநீரக நோயாளிகளின் கால்களில் உண்டாகும் வீக்கம் பற்றி பேசுவோம்.
அவர்களுக்கு நடக்கும்போது மிகவும் சிரமம் உண்டாகிறது, கால்களில் வலி ஏற்படுகிறது. அந்த வீக்கத்தை பிட்டிங் எடிமா என்கிறோம்.
எடிமா இப்படி இருக்கும். நாம் அங்கு விரலால் அழுத்தினா அது வெகு விரைவாக பளிச்சென திரும்பும். தோல் மிக மென்மையானது.
அங்கு வீக்கமும் சிவப்பு தன்மையும் தெரியும்.
நடக்கும்போது பல சிக்கல்கள் வருகின்றன.
ஒருவரின் உடலில் வீக்கம் உண்டாகிறதா என்றால் அதன் உடலில் நீர் சேர்க்கை காரணமாக இருக்கலாம். நீர்க்கட்டு ஏற்படுவதுடன் நீர் தேங்கி வீக்கம் ஏற்படுவதோடு அவரது இரத்த அழுத்தமும் மிக அதிகமாகிறது. இப்போது நாம் அறிவோம், யாரேனும் உயர் இரத்த அழுத்தம் கொண்டிருந்தால் அது சிறுநீரகத்துக்கு மிகவும் ஹானிகரமானது.
அது இதயத்துக்கு ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும். ஆகவே இந்த வீக்கம் என்பது கிட்னியில ஒரு வீக்கம் மட்டுமே.
நோயாளிக்கு சிறுநீரக நோய் இல்லை. அவருடைய மேலும் அறிகுறிகள் அவரது உடலில் வரப்போகும் கோளாறுகளை அவை அறிவிக்கின்றன. அது அவரது இதயத்தையும் அவரது இரத்த அழுத்தத்தையும் பாதிக்கிறது.
இதை புறக்கணிக்க வேண்டாம். இப்போது நாம் பேசுவோம்.
நாம் வீக்கத்தை குறைக்க முடியுமா? இதுக்கு ரெண்டு விருப்பங்கள் உள்ளன. நீங்க உங்களுடைய உணவு பழக்கத்துல மாற்றங்களை கொண்டு வரலாம். அதனால் உடம்பில் உப்புசம் குறையும். மற்றவர் அதுல இருக்கும்போது நான் உங்களுக்கு சிகிச்சையை கூறுவேன். முதலில் நீங்கள் எந்த அளவு தண்ணீரை உட்கொள்ள வேண்டும் என்பதை அறிய வேண்டும். நீங்கள் கிட்னி நோயாளி என்றால் அதிக அளவு நீரை உட்கொள்வதால் உடலில் திரவங்கள் தேங்குதல் ஏற்படும்.
ஏனெனில் சிறுநீரக நோயாளி சிறுநீரகம் சேதமடைந்துள்ளது.
அவரது சிறுநீரகம் நன்றாக செயல்படவில்லை மற்றும் சிறுநீரகம் நீர் வெளியேற்றத்தை சரிவர கட்டுப்படுத்தவில்லை. நல்லா நடக்கல. இப்போது தண்ணீர் கசிவு உள்ளது. தண்ணீர் உடலிலிருந்து வெளியேற முடியாமல் உள்ளது. அது உடலில் திரட்டப்படுகிறது. இதனால் பல சிக்கல்கள் ஏற்படுகின்றன. அது நச்சுத்தன்மையானது. நச்சு தயாரிப்புகள் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக கிரியாட்டினின் மற்றும் யூரியா போன்றவை உடலில் குவிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் அவை சிறுநீரகத்திற்கு மேலும் அதிக சேதத்தை உண்டாக்குகின்றன.
உடலில் பலவிதமான அறிகுறிகள் தென்படுகின்றன.
நீங்கள் சிறுநீரக நோயாளியாக இருந்தால் வீக்கம் உண்டாகிறது. உங்களோட கால்களில் மற்றும் முகத்தில் பினஸ் அதிகமாக இருந்தால் இது ரொம்ப முக்கியமாகும்.
நீங்கள் உங்கள் தண்ணீர் அளவை
குறைக்கவும். நீங்கள் 700 மில்லி லிட்டர் முதல் 1 மீட்டர் வரை தண்ணீர் உட்கொள்ள முடியும். அது உங்க டயாலிசிஸ் நிலையில் இருக்கிறத பொறுத்தது. அல்லது நீங்கள் டயாலிசிஸில் இல்லை. நீங்கள் இந்த தண்ணீரின் அளவை எப்படி குறைப்பீர்கள்?
எவ்வளவு நீர்
தேவைக்கு மேல் குடிக்காதீர்கள். மீதமுள்ள நீங்கள் விரைவில் விரைவில் தாகம் உணர்ந்தால், உங்கள் உதடுகள் உலர்ந்து விட்டால் நீங்கள் உங்கள் உதடுகளை நனைக்க முடியும். ஐஸை அதன் மீது போடுவதன் மூலம் நீர் அதிகமாக உட்கொள்வதை நீங்கள் குறைக்க முடியும். உணவு உட்கொள்ளும் முறையில் இரண்டாவது குறிப்பு, நீங்கள் காஃபி அருந்துவது போல, தேநீர் அருந்துவது போல, மோர் அருந்துவது போல
திரவ உற்பத்திகளின் நுகர்வை குறைத்து விடுங்கள்.
ஏனெனில் இவைகளிலும் நீர் உள்ளது. எனவே உங்கள் உடலில் நீர் தங்கிக் கொள்வது அதிகமாகும். நீங்கள் உங்கள் உடலுக்கு தேவைப்படும் அளவுக்கு மட்டுமே தண்ணீர் குடியுங்கள். மற்றும் திரவங்கள் போன்றவை, மோர், காபி போன்றவற்றை நீங்கள் முற்றிலும் நிறுத்திவிட வேண்டும். நொடி அது நோயாளிகள் அதிக உப்பு உண்ணும் ஆர்வம் மிகுந்தவர்கள். சம்பந்தப்பட்ட பொருள்களை அதிகமாக உண்ணும் போது வறுத்த உணவுகளை அதிகமாக உண்ணுகின்றனர். எனவே சோடியம் உடலில் தங்கிவிடுகிறது. சிறுநீரக நோயாளிகளுக்கு சோடியம் சம்பந்தப்பட்ட வெளியீடு நிகழும்போது உடலில் தண்ணீர் கொட்ட ஆரம்பிக்கும் மற்றும் வீக்கம் அதிகரிக்கும். எனவே சிறுநீரக நோயாளிகளுக்கு இந்த அறிவுரையை நான் வழங்குவேன். நீங்கள் உப்பு அதிகம் உள்ளவற்றை அதிகம் உண்ணும் போது, உங்கள் உணவில் அதிக உப்பு சேர்க்கின்றீர்கள் என்றால் நீங்கள் இதை முற்றிலும் நிறுத்திவிடுங்கள். நீங்கள் பொதுவான உப்பையும் மூடிவிடுங்கள். நீங்கள் தண்ணீரின் அளவை பற்றி பேசினால் உப்பு உபயோகத்தை குறைப்போம் மற்றும் நீங்கள் உங்கள் உப்பு உபயோகத்தை குறைத்தால் சில நாட்களில் நீங்கள் கவனிக்கும் உங்கள் வீக்கம் 3 முதல் 4 நாட்களில் மறைந்துவிடும். இப்போது இது நடந்ததுன்னு சில நாட்களுக்கு நீங்க இத குறைச்சிங்க, உங்களுக்கு ஏற்படும் வீக்கம் குறையும். அது நீரளவை குறைப்பதாலும் உணவில் கட்டுப்பாடுகளை அமல்படுத்துவதாலும் சாத்தியமாகும். இதன் நிரந்தர சிகிச்சை பற்றி பேசுவோம். உங்கள் சிறுநீரகம் வீக்கமடைவது பற்றி நாம் அதை சரியாக செய்ய முடியாத அந்த செயல்பாடுகள் நிரந்தரமாக சரி செய்ய முடியுமா என்றால் ஆம். இப்போது நான் உங்களிடம் சொல்லுகிறேன், உங்கள் சிறுநீரகம் அதில் அத்தகைய திறன் இல்லை. அதில் உள்ள கோளாறு சரி செய்யப்படும். உங்கள் சிறுநீரகம் சுருங்கிவிட்டால், சைஸ் கன்சிரியரா மாறிவிட்டதா அல்லது அதன் நெஃப்ரான்களில் கேடு, நெஃப்ரான்கள் கேடுபட்டு விட்டன.
எனவே சிறுநீரகம் மீண்டும் சரியாக முடியாது.
உங்க சிறுநீரகம் மிக முக்கியமான ஒரு வேலை செய்கிறது. சிறுநீரகத்தில் மிக நல்ல ஒரு விஷயம் உள்ளது. அது தனது செயல்பாட்டை அதிகரிக்கிறது. ஒருவரின் சிறுநீரகம் 10 முதல் 14% வரை மட்டுமே பணியாற்றினால், எனவே அவருக்கு சிறுநீரக செயல்பாடு மீட்டெடுப்பு சிகிச்சை கிடைத்தால் அந்த சிறுநீரகம் குறைவாக உழைப்பது அதிகமாக உழைப்பதாக மாறும். ஒருவேளை நல்ல சிகிச்சை கிடைத்தால். அதனால் உங்கள் உணவு பழக்கம் மற்றும் நீரளவையும் சரி செய்வது மிக முக்கியம். சிரையின் செயல்பாடுகளை அது கையாள்வதற்கான சிகிச்சையையும் பெறுங்கள். அதிகரிக்கவும். இப்போது சிறுநீரக செயல்பாடு அதிகரிக்கும். எனவே ஒரு சிறுநீரகம் கெட்டுப்போனாலும் மற்றொரு சிறுநீரகத்தின் செயல்பாடு அதிகரிக்கும். இது உங்கள் அறிகுறிகளை குறைக்கும். மேலும் கிரியாட்டினின் மற்றும் யூரியா வெளியேற்றம் அதிகரிக்கும். மேலும் GFR level உயரும். இப்போது பார்க்கலாம் அந்த சிகிச்சை என்னவாக இருக்கும். இது உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மீட்டெடுக்கும் சிகிச்சை ஆகும், அலோபதிக் சிகிச்சை ஆகும். அதில் நீங்கள் உங்களுடைய மருந்து விவரணையை எடுத்து பார்க்கையில், எனவே நீங்கள் எந்த மருந்தையும் கூகுளில் தேடும் போது அதில் சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்காத எந்த மருந்தும் இல்லை என்பது தெரிய வரும். அந்த மருந்து நல்லா வேலை செய்கிறது. அது உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது.
உங்கள் நீரிழிவு நியத்தின் கீழ் உள்ளது.
எனவே சில மற்ற காரணங்கள் சிறுநீரகத்தை சீரழிக்கின்றன. அவற்றை நாம் நிர்வகிக்கிறோம். ஆனால் அதற்கான மருந்தேதும் இல்லை. சிறுநீரக செயல்பாட்டை ஊக்குவிக்கின்றன. ஆனால் ஹோமியோபதியில் இது போன்ற சிகிச்சை உள்ளது. இது உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்த முடியும்.
எனவே உங்கள் சிறுநீரகம் என்றால்
உங்கள் கால்களில் வீக்கம் ஏற்படுகிறதா அல்லது உங்கள் உடலில் கிரியேட்டின் மற்றும் யூரியா அதிகமாக உள்ளதா என்றால் பொறுமை வேண்டும்.
GFR அளவு குறைந்து விட்டது. நீங்கள் எனக்கு ஆலோசனை செய்யலாம். நீங்கள் எனது நியமனம் பெறலாம்.
நானும் டாக்டர் மகிமாவும் மற்றும் எங்கள் இந்திய ஹோமியோபதி மருத்துவ குழு உங்களுக்கு உதவும். நீங்கள் ஆன்லைன் ஆலோசனை மூலமாகவும் எங்களை அணுகலாம்.
பேசலாம். நன்றி.